Hi friends, welcome to Harshath Happy Home Foods. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் கீ preparation. என்கிட்ட ஃபைவ் பவுல்ஸ் ஃபுல்லாக பாலாடை எடுத்து வச்சுருக்கேன். தயிர் சேர்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணும், தயிர் சேர்க்காமலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். மெயின் கண்டென்ட் என்னென்னா ஐஸ் வாட்டர் தான். நீங்கள் மிக்ஸி ஜாரில் வந்துட்டு பாலாடை எடுத்து போட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஐஸ் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது ஐஸ் வாட்டரில் கிரைண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லா க்ரிப்பான கெட்டியான வந்துட்டு வெண்ணெய் கிடைக்கும். ஸோ அதை ஒரு ரெண்டு மூணு டைம் ஐஸ் வாட்டர்லேயே ஐஸ் க்யூப் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி தெளிவான பண் வெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நம்ம ஒரு பேனில் போட்டு தான் வந்துட்டு உருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ஐஸ் வாட்டர் நீங்கள் வாஷ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த அளவுக்கு கிடைக்கும். ஸோ அதை பவுலில் போட்டு நல்லா வந்துட்டு உருக ஆரம்பிக்கட்டும். உருகும்போது உங்களுக்கே தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் தெளிவான வந்துட்டு பதத்துக்கு வரும். கொஞ்சம் பண்ண நான் வெண்ணெய் எடுத்து கொஞ்சம் குக்கீஸ்க்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன், தனியாக ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நெய் தனியாக வந்துட்டு திரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த நுரையெல்லாம் அடங்குனதும் கீழே பார்த்திங்க அப்படின்னா அதோடய வேஸ்ட்டு போய் தங்க ஆரம்பிக்கும். நீங்கள் விடாமல் கிண்டிகிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அதெல்லாம் போய் அடியில் தங்கி அடி பிடிச்சிரும், குட்டீஸ்க்கு ஒத்துக்காது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் திரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சம் ரெண்டு கல் ரெண்டே ரெண்டு கல் உப்பும் கல் உப்பும் ரெண்டு வெந்தயமும் போட்டுக்கோங்க. இது மாதிரி திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் முருங்கைத்தழை போட்டிங்கன்னா அது வந்துட்டு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். நெய் நல்லாவே வந்துட்டு பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் எடுத்து அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். பவுலில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. So thank you, bye, see you.